இது ரொம்பவே டெலிஷியஸான ஸ்பெஷலான ரெசிபி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அட்வான்ஸாக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். Wish you all a happy Tamil New Year. நம்ம அட்வான்ஸாக அதுக்கு ஒரு மாங்காய் பச்சடி செஞ்சுக்கலாம். மாங்காய் பச்சடிக்கு நான் ஒரு மேங்கோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Sneha's Cooking Diary. இந்த மேங்கோ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணின்னு வந்துடலாம். நீங்கள் பச்சடி அதிகமாக செய்கிறதுனா மேங்கோ அதிகமாக போட்டுங்க. நான் கம்மியாக செய்கிறதுனால 1 மேங்கோ தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பீசஸ் பண்ணின்னு வந்துடலாம். மேங்கோஸ் எல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ எப்படி செய்கிறது பார்த்துக்கலாம் வாங்க. மாங்காய் பச்சடி செய்கிறது கட் பண்ண மேங்கோஸ் எல்லாம் ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. மாங்காய் குக் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மேங்கோவில் தண்ணி ஊற்றிட்டோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மாங்காய் வேகிறதுக்காக உப்பு. இது வேகட்டும். மாங்காய் இந்த மஞ்சள் உப்பு நல்லா வெந்து வரட்டும். இவ்வளோ தண்ணி போதும். ஓப்பன்லேயே விட்டு நம்ம குக் பண்ணலாம். மேங்கோ சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணலாம். இந்த மேங்கோ பச்சடியில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதில் வந்து அருள் சுவை இருக்குது, 6 சுவை இருக்குது. இந்த 6 சுவையும் புளிப்பு, தித்திப்பு, காரம், கசப்பு, தௌறு எல்லாமே இருக்குது. இதில் 6 சுவையும் நம்ம வாழ்க்கையில் எப்படி சேர்ந்துருக்கோ அதே மாதிரி இந்த டிஷ்ஷில் சேர்ந்துருக்கு. அதனால தான் இது தமிழ் நியூ இயர்க்கு ட்ரெடிஷ்னலாக ஸ்பெஷல் ரெசிபி இது. ஆனால் இன்றைக்கி என்கிட்ட கசப்புக்கு வேப்பம் பூ போடுவாங்க. வேப்பம் பூ இல்லாததுனால நான் ஆப்ஷனலாக வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் இப்படி க்ரஷ் பண்ணிக்கலாம். வெந்தயம் க்ரஷ் பண்ணிக்கின்னு இந்த கசப்புக்காக நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வேப்பம்பூ போடணும் லைட்டாக. வேப்பம்பூ உங்களுக்கு கிடைச்சிச்சுனாக்கா நீங்கள் வேப்பம்பூ எடுத்து லாஸ்ட்டில் கீ போட்டு கீழே வேப்பம்பூ ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, Easy-a கூட செஞ்சுக்கலாம். இப்போ மேங்கோ சீசன் வேறு, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஆகட்டும். இந்த மாதிரி சாஃப்டாக ஆகணும் மேங்கோ. மேங்கோ சாஃப்ட் ஆனதும் 1 ஸ்பூன் அளவு Jaggery powder எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது Jaggery powder இந்த மேங்கோவில் நல்லா டிசால்வ் ஆகணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு நல்லா வரட்டும். இது பச்சடி பதத்துக்கு வரணும். மாங்காய் பச்சடி பதத்துக்கு இது வரட்டும்.
அது வரைக்கும்
மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி ஸ்டர் பண்ணிக்கோங்க.
ஓகே, நம்ம ஜாகரி பவுடரெல்லாம் நல்லா டிசால்வ் ஆயிடுச்சு மேங்கோவில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம அதை எடுத்துடலாம். ஸ்டவ் மேலேருந்து எடுத்துட்டு இதுக்கு நம்ம ஒரு தடுக்கா செஞ்சுக்க போகிறோம். அது தாளிப்புக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடரு 1 ஸ்பூனு, காரத்துக்கு தேவையான அளவு தூள் பண்ணி வச்சு அந்த வெந்தயம் போட்டுக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி தான் வேப்பப்பூ கீழே ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ண இந்த தாளிப்பு இந்த பச்சடியில் ஊற்றிக்கலாம். மேங்கோ பச்சடியில், மாங்காய் பச்சடியில் தாளிப்பு ஊற்றிட்டு பிறகு லாஸ்ட்டாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு மாங்காய் பச்சடி ரெடி. இதில் ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங் என்னென்னா வேப்பம்பூ. அதுக்காக நம்ம வெந்தயம் போட்டிருக்கோம். இதுதான் நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபி, நியூ இயர்க்கு மேங்கோ பச்சடி ரெசிபி. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் பச்சடி சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டெலிஷியஸான ஸ்பெஷலான ரெசிபி. மிஸ் பண்ணாத நியூ இயர்க்கு நீங்கள் இது செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு மாங்காய் பச்சடி ட்ரெடிஷ்னல் ரெசிபி செஞ்சிட்டோம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணாத. ரொம்ப Easy-a இருக்குது. ஒன்றும் இல்லை, மாங்காய் தான் நம்மளுக்கு வேணும். இதில் வந்து 6 சுவை நிறைஞ்சிருக்கு இல்லையா? உப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, தவறு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த 6 சுவை நிறைஞ்ச இந்த டிஷ்ஷை நம்ம செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நியூ இயர்க்கு நம்ம இன்னும் நல்ல ரெசிபீஸ் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Bye, see you all.